அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹுவின் அழகிய அறிவுரைகள் பாகம் நாற்பத்தி ஒன்பது, உலக வாழ்க்கையின் உண்மை நிலை உங்களுக்கு தெளிவாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு காணொளி தான் இது. அல்லாஹுவையும் அவனது தூதர்களையும் நம்புவோரே தம் இறைவனிடம் உண்மைப்படுத்தியோரும் சாட்சி கூறுவோரும் ஆவார். அவர்களுக்கு அவர்களின் கூலியும் ஒளியும் உண்டு. நன்மை நம்மை மறுத்து நமது வசனங்களை பொய்யென கருதியோரே நரகவாசிகள். விளையாட்டும் வீணும் கவர்ச்சியும் உங்களுக்கிடையே பெருமை அடித்தலும் பொருட்செல்வத்தையும் மக்கட்செல்வத்தையும் அதிகமாகி அதிகமாக்கிக் கொள்ளும் ஆகியவைய இந்த உலக வாழ்க்கை என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இவ்வுலகின் நிலை மழையை போன்றது. அதன் காரணமாக முளைத்த பயிர்கள் ஏக இறைவனை மறுப்போருக்கு மகிழ்ச்சி தருகிறது. பின்னர் அது காய்ந்து விடுகிறது. அது மஞ்சள் நிறமாக மாறுவதை காண்பீர். பின்னர் அது கூலமாக ஒன்றுமில்லாமல் போயிடும் போய்விடுகிறது. மறுமையில் தீயோருக்கு கடும் வேதனையும் நல்லோருக்கு அல்லாஹ்விடமிருந்து மன்னிப்பும் திருப்தியும் உண்டு. இவ்வுலக வாழ்வும் இவ்வுலக வாழ்வு ஏமாற்றும் வசதிகளை தவிர வேறு எதுவும் இல்லை. உங்கள் இறைவனின் மன்னிப்பிற்கும் சொர்க்கத்திற்கும் முந்துங்கள். அதன் பரப்பளவு வானம் மற்றும் பூமியின் பரப்பளவு போன்றது. அல்லாஹ்வையும் அவனது தூதர்களையும் நபியவர்களுக்காக நம்பியவர்களுக்காக அது தயாரிக்கப்பட்டுள்ளது. இதுவே அல்லாஹ்வின் அருட்கொடை. அதைத்தான் நாடியோருக்கு அவன் வழங்குகிறான். அல்லாஹ் மகத்தான அருளுடையவன். இந்த பூமியிலோ உங்களிடமோ எந்த துன்பம் நிகழ்ந்தாலும் அதை நாம் உருவாக்குவதற்கு முன்பே பதிவேட்டில் இல்லாமல் இல்லை. என்ன நடந்தாலும் சரி, அது தெளிவாக பதிவேட்டில் குறிக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் விதி என்ற எழுத்து அது. இது அல்லாஹ்வுக்கு மிகவும் எளி எளிது எளிமையானது, எளிதானது. உங்களுக்கு தவறிவிட்டதற்காக நீங்கள் கவலைப்படாமல் இருப்பதற்காகவும் அவன் உங்களுக்கு வழங்கியது நீங்கள் பூரித்து போகாமல் இருப்பதற்காகவும் விதியை இந்த விதியை அல்லாஹ் ஏற்படுத்தியுள்ளான். கர்வமும் பெருமையும் கொண்ட ஒவ்வொருவரையும் அல்லாஹ் நேசிக்க மாட்டான் என்று அல் குர்ஆன் ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயம் பத்தொம்போது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு ஆகிய வசனங்களில் தெளிவாக அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, படித்தவர்களே, பண்பாளர்களே, இந்த வசனங்களை மீண்டும் மீண்டும் படித்து பாருங்கள். அல்லாஹ்வுடைய நோக்கம் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் அவன் எதை விரும்புகிறானோ அதை நாம் செயல்படுத்தும் போதுதான் அது நம்மிடமிருந்து அங்கீகரிக்கப்பட்டு அதற்கான கூலி வழங்கப்படும்.